பொறுத்த வரைக்கும் ஒரு நர்ஸ் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது N all in capital letters, N stands for nobility. மருத்துவர்களுடைய அந்த துறையை மிகவும் நோபல் அப்படின்னு சொல்லலாம், ஆசிரியர்களை நோபல்னு சொல்லலாம். ஆனா பெரும்பாலும் வேர்களாக யாராலும் கொண்டாடப்படாமல், யாராலும் பாராட்டப்படாமல், எதுவுமே செய்யப்படாமல், ஆனாலும் வந்து போகக்கூடிய ஒவ்வொரு நோயாளியின் ஆரோக்கியத்திற்கு அடிநாதமாக இருக்கக்கூடியது நீங்கள்லாம். அப்போ N stands for nobility. U அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, you are unique and your uniqueness is universal. உலகளாவ அது ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேலாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் உங்கள் தனித்தன்மை என்பது உலகளாவியது. அடுத்து வரக்கூடிய அந்த ஆர் இருக்கு இல்லையா, அதை ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லலாம், ரிசோர்ஸ்ஃபுல்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். நான் சொல்லக்கூடியது ரெடி. எப்பொழுதும் எந்த காலகட்டத்திலும் எப்பொழுதும் தயார் நிலையில், ஆயத்த நிலையில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய எஸ், அந்த எஸ் நீங்க என்ன சொன்னாலும் சரி, I call it sensitivity and sensibility. எப்போ அறிவை பயன்படுத்தணும், எப்போ உணர்வை பயன்படுத்தணும், எப்போ மனதால சிந்திக்கணும், எப்போ அறிவால உணரணும் அப்படின்னு. You reverse the job. You think with your heart and you feel with your brain. அதை தான் இமோஷனல் ஈக்குவல்னு நம்ம சொல்வோம். ஐக்யூ இக்யூ அப்படின்னு சொல் கோஷன்ட்டுங்கிறது அதுதான். இப்போ you become very sensitive. வாயை திறந்து சொல்லாமலேயே கண் பார்வையிலேயே உங்களால் புரிந்து கொள்ள முடியணும் அப்படின்னா you have to mellow. இன்னும் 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 கனிந்து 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 இருக்கக்கூடிய நபராக இருக்கணும். உங்க கண் பார்வை தான் மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். என்யூஆர்எஸ் கொடுத்துட்டேன் இல்லையா, அந்த இ வருது இல்லையா, E, you are very efficient, you are very energetic, you are very enthusiastic, fine. இதெல்லாம் போக எம்பத்தின்னு ஒரு வார்த்தை இருக்கு. What is empathy அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பத்தி we all know, ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா ஐயோ அந்த நிலையில நான் இருந்தா என்ன பண்ணுவேன்? நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய கண் பார்வையில ஒரு ஆணாகவே பார்க்கல. அங்க நின்ன அந்த மேல் நர்ஸை நான் பார்த்தது ஒரு ஹியூமன் பீயிங்கா மட்டும்தான் பார்த்தேன். நான் இதற்கு முன்னால் ஒரு வரி சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட, எந்த பெண் தன்னுடைய வலியையும் அச்சத்தையும் வேதனையையும் வாயை திறந்து சொல்லாமலேயே ஒரு ஆணால் புரிந்து கொள்ள முடியுமோ அதற்கு பெயர் ஆண்மைன்னு நான் சொன்னேன் இல்லையா. அந்த குழந்தை பண்ணது அதுதான். அடுத்த நிமிஷம் he just collected the dress and brought it too close to my neck. அப்போதான் நான் நினைச்சேன், it's empathy, empathetic human being. இந்த சூழ்நிலையில் பெண்ணாக அத்தனை பேர் பார்வையிலும் இங்கே அப்படியே கிடக்க நேர்ந்தால் என் உடையை நானே சரி செய்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் நான் இருப்பேனே, ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா அந்த குழந்தையோட அம்மாவுக்கு தான் நான் மிகப்பெரிய நன்றி சொன்னேன். ஏன்னா பெத்து எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. How a woman will feel, பெண் எப்படி உணர்வா அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆதிக்கம் எங்கிருந்தாலும் அதை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே, ஆனால் let us become accountable, let us become responsible. நாம தான் அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். பெண்கள் அத்தனை பேரும் அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு மறுபடியும் டாக்டர் ரொம்ப அழகா சொன்னாரு, ஆறு ஆண் குழந்தைகளும் ப்ரொஃபஷனலுக்கு போகலாம், ஆறு குழந்தைகளும் நான்கு பேர் ப்ரொஃபஷனலுக்கு போகலாம், ரெண்டு பேர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ரொம்ப கஷ்டமான விஷயம் doctor, it cannot be proved. ஏன்னா நீங்க எல்லாவற்றையும் லேப்ல ப்ரூவ் பண்ணிடுவீங்க, கண்ணால பார்க்க முடியும், இதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. It is always invisible, so it is invincible also. கண்ணால் பார்க்க முடியாது, வெற்றி கொள்ள முடியாது, உணர மட்டும்தான் முடியும்.
திரும்பி உங்க நர்ஸ்க்கு உங்ககிட்டே தான் நான் வரேன். எவ்வளவு எனர்ஜைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ எனர்ஜைஸ் பண்ணிக்கோங்க. வரக்கூடியது கடினமான காலமாக தான் இருக்கும். அதுலேயும் நான் ரொம்ப ரொம்ப அவங்க அத்தனை பேர் கைத்தட்டலையும் யார்கிட்ட எதிர்பார்க்கிறேன், யாருக்காக எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த கொரோனா காலத்துல அந்த நீல கலர் ஆடையை அணிந்து கொண்டு கையில ஒரு கிளவுஸை போட்டாலே பத்து நிமிஷத்துக்குள்ள அதை எப்ப கழட்டுவோம் அப்படின்னு தோணும். அந்த நீல நிற ஆடைக்குள்ள இருந்து நீங்களும் நானும் வீட்டுக்குள்ள பத்திரமாக இருக்கும் போதே புலம்பிக் கொண்டிருந்த பொழுது நமக்காக வெளியே வந்து நின்ற அத்தனை மருத்துவர்களுக்காக ஒரு கைத்தட்டல் கொடு. அது போல ஒரு ஒரு வருட காலம் வீட்டிற்கே போகாமல் நின்ற ஒரு செவிலியர் பெண்ணை எனக்கு தெரியும். ஒரு வருட காலம் அவங்களுக்கு ஆச்சு, ஒரு சிக்ஸ்டி இயர்ஸா எக்ஸ்டெண்ட் ஆச்சு. ஐம்பத்தெட்டு வயதுங்கிறது அறுபது வயதாக அவருக்கு எக்ஸ்டெண்ட் ஆச்சு. ஆனா வீட்டு பக்கமே போக முடியாது, பேரம்பேத்தியை பார்க்க முடியாது, அங்கேயே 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 நின்ற ஒரு பெண்மணி. நான் எப்பொழுதுமே சொல்வேன், பெண்மை என்பது வீரம் சார்ந்தது, ஆண்மை என்பது அழகு சார்ந்தது அப்படின்னு. ஆண்களுக்கு முதலில் கண்ண தெரியக்கூடியது அழகாக இருக்கும், பெண்ணுக்கு மிகவும் தேவையானது வீரமாக இருக்கும். உண்மையான வீரம் அப்படின்னா போர் முனையில நிக்கிறது மட்டும் இல்ல, அன்றாடம் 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 நோயை பார்க்கும் போதும், நோயாளிகளை பார்க்கும் பொழுதும், வேதனையை பார்க்கும் போதும், வலியை பார்க்கும் போதும் எதையும் தன் இதயத்திற்கு கொண்டு போகாமல் அறிவு ரீதியாக நகர்த்தி வைத்து விட்டு, ஆனால் இதயத்திலிருந்து அன்பை மட்டும் கொடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய வீரம். நர்சிங்க்கு அந்த வீரம் தான் வேணும். It's not courage, it's bravery. It's not courage, it's bravery. எழுதிக்கோமா, உன்னை நர்ஸை பத்தி நான் டிஃபைன் பண்ணதை எழுது, நீ உன்னுடைய நர்ஸை யாராக இருப்பேன்னு பாரு. நான் எப்பொழுதுமே சொல்வேன், don't be carried away by ஒரு இன்டெஃபினட் ஆர்டிகல். அ நர்ஸாக இருக்காதே, தி நர்ஸாக இரு. யாரை கேட்டாலும் சொல்வேன், அ டீச்சராக இருக்காதீங்க, தி டீச்சராக இருங்க. அ ரொட்டேரியனாக இருக்காதீங்க, தி ரொட்டேரியனாக இருங்க. Because always a definite article decides the quality of what you are made of, எதால் நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன் என்று. சரி, இப்போ குழந்தைங்க கிட்டேயும் மறுபடியும் நான் வந்துடுறேன். எல்லாரையும் குழந்தைங்களா தான் பார்க்குறேன். இவர்களுக்கு சொல்வது உங்களுக்கும் பொருந்தும், உங்களுக்கு சொன்னது உங்களுக்கும் சேர்ந்து பொருந்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். ஆதிக்கத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா அத்தியாவசியமாக ஒரு அடித்தளம் போட்டே ஆகணும். நாம எல்லா அடிக்ஷனும் எல்லார் கண்ணுக்கும் தெரியும் அம்மா. ஒரு ட்ரக் அடிக்ஷன் அப்படின்னா தெரியும், ஆல்கஹால் அடிக்ஷன் அப்படின்னா தெரியும், சப்ஸ்டன்ஸ் அது எல்லாமே தெரியும், அடிக்ஷன் அப்படின்னா தெரியும். கண்ணுக்கு தெரியாமல் எல்லோரையும் மிகவும் அவர்களது பலத்தை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போதை உண்டு. அந்த போதைக்கு வம்பு அப்படின்னு பேரு, காசிப் அப்படின்னு பேரு. If you are a woman of class, woman of class அப்படின்னா கிளாஸ்ல இருக்கிற பெண்ணுன்னு அர்த்தம் இல்லை. உமன் ஆஃப் கிளாஸ் அப்படின்னு சொன்னா உமன் ஆஃப் குவாலிட்டி. எங்க போனாலும் உங்களுடைய தரத்தை ஒரு நாளும் கீழே இறக்கிக் கொள்ள மாட்டீர்கள், இறக்கவும் அனுமதிக்க மாட்டீர்கள், யாருடைய தரத்தையும் இறக்கவும் மாட்டீர்கள். அப்படிப்பட்ட உமன் ஆஃப் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வேற பிரீட் அப்படிம்போம். உங்க மொழியில சொன்னா நீங்க வேற லெவல் அப்படின்லாம் இப்ப பேசுறீங்களே, அந்த வேற லெவல் உள்ள ஆள் அப்படின்னா போய் தேடிப்பாரு. What are the qualities of a woman of class? மிக அதி உன்னதமான பெண்மை அப்படின்னு சொல்றதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது she will never gossip.
அழுத்தம் திருத்தமா எழுதிக்கோ, தலைக்குள்ள எழுதினாலும் சரி, கண் இமைகளுக்குள்ள எழுதினாலும் சரி, எந்த நேரமும் யாரை பற்றியும் அசை போட்டுக்கொண்டு வம்பு பேசும் அளவு தரம் குறைந்த பெண் அல்ல நான். I am a woman of class. I am a woman with a backbone. முதுகெலும்போடு இருக்கக்கூடிய பெண் நான். பேசுவது அலசுவது விஷயங்களையாக இருக்கும், கொள்கைகளையாக இருக்கும், யோசனைகளையாக இருக்குமே அல்லாமல் நபர்களை ஒரு நாளும் மென்று அசை போடும் அளவிற்கு இறங்க மாட்டேன் அப்படின்னு எழுது. இது ஒத்துக்கிறேன்னா கைத்தட்டு நீ. என்ன ஆனாலும் சரி, you may be a faculty, நீங்க இங்க டீச்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபசர்ஸாக இருக்கலாம், இல்ல ஒன்பதாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்க நீங்க யாராக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுல அர்த்தமும் இருக்கு. என்ன அது அப்படின்னு சொன்னா, எப்பொழுதும் யாராவது ஒரு பெண் மேலே வரும்பொழுது அவளை குறைத்து தாழ்த்தி எடை போடுவதில் முதலாவது வந்து நிற்பது பெண்கள் அப்படின்னு சொல்லி. நான் ஆதிக்கம் என்பது எங்கிருந்தாலும் அநாகரிகமானது அப்படின்னு சொல்றேன் இல்லையா? ஆண்கள் மட்டும் அல்ல, பெண்கள். அதைத்தான் பாரதி சொல்றார், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஏதோ ஆண்கள் இழிவு செய்யற மாதிரியும் அந்த மடமையை கொளுத்துவோம்னு நாம் நினைக்கிறோம். மாதர் தம்மை இழிவு செய்யும், தங்களை தாங்களே இழிவு செய்து கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு பெண் கடின உழைப்பிலிருந்து மேலே வந்திருக்கலாம், பெரிய பதவிகளுக்கு வந்து நின்றிருக்கலாம், மிகவும் தைரியத்தோடு நின்று கொண்டிருக்கலாம். அந்த பெண்ணையும் பற்றி நீங்களும் நானும் பேசக்கூடிய வார்த்தைகள் நம் இனத்தை நாமே குறைத்து எடை போடுவதை போல. கோயம்புத்தூர்ல ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்லுவாங்க, மல்லாந்து படுத்து துப்புனா எங்க விழும் அப்படின்னு கேட்பாங்க. உங்க இனத்தை நீங்க டிகிரேட் பண்ணீங்க அப்படின்னா, whom do you expect to empower you? உங்களை யார் எம்பவர் பண்ண போறாங்க? அப்போ முதல்ல தேவைப்பட வேண்டிய ஒன்று, if you want to be an empowering woman, ஏன்னா இப்ப இருக்கக்கூடியது எல்லாமே என்டைட்டில்டு விமன் தான். என்ன என்டைட்டில்மெண்ட் அப்படின்னா, எங்கெங்கேயோ ஆண்கள் கஷ்டப்பட்டாங்க, எங்கெங்கேயோ பாடுபட்டாங்க, எது எதுக்கோ பாடுபட்டு கொடுக்கப்பட்ட சலுகைகளையும் கொடுக்கப்பட்ட வரங்களையும் வாங்கி கொண்டு I am an empowered woman அப்படின்னு சொல்றோம். ஆனா ஒரு எட்டாம் தேதி மார்ச் மாதம் உலகளாவ மகளிர் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். எல்லாம் அழகா தான் இருக்கு. மகளிர் தினத்தப்போ ஒரு கண்டிப்பாக ஒரு பேச்சு இருக்கும், ஒரு பூங்கொத்து இருக்கும், ஒரு பொன்னாடை இருக்கும், ஒரு நினைவு பரிசு இருக்கும். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக புகைப்படங்கள் இருக்கும். இறங்கி தலைமை பொறுப்பில் இருந்து பேச்சை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போறேன்னா, என் வீட்டு வாசல்ல கண்ணில் கண்ணீரோட நின்றுட்டு இருக்கக்கூடிய எங்க வேலைக்காரமாவை பார்த்த உடனே என்னுடைய புன்னகை மாறும். எங்க வேலைக்காரமாட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு அரை நாள் லீவு வேணும் அப்படின்னா, எப்ப பார் லீவு எடுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, எட்டாம் தேதி மார்ச் மாதம் உலகளாவ கொண்டாடப்பட்ட அந்த மகளிர் தினம் என்பது வெறும் போலியான ஒரு சடங்குன்னு மட்டும்தான் பொருள். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் அந்த கர்வம் உண்டு. ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கக்கூடிய எங்க வேலைக்காரமாவுக்கும் நான் சட்னி கொடுப்பேங்க, நான் இது கொடுப்பேங்க, நான் அது கொடுப்பேங்க, எல்லாம் சொல்லுவோம். எப்படி கொடுப்போம் அப்படின்னா, இந்த தீபாவளிக்கு உங்க வேலைக்காரமாக்கு உங்களுக்கு துணி எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உள்ள போன அடுத்த நிமிஷம் கடைக்காரன் சொல்லிடுவான், இருநூத்தம்பதுக்கு ஒண்ணு இருக்கு, முந்நூறுக்கு ஒண்ணு இருக்கு, இருநூத்தி எழுபத்தஞ்சுக்கு ஒண்ணு இருக்கு, எது வேணும் உங்களுக்கு அப்படின்னு. இப்ப வேலைக்காரமாலாம் கேட்கறாங்க, எனக்கு துணி வேண்டாம்மா, பணமா கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம எவ்வளவு பணம் கொடுப்போம்னு அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? நம்ம இருநூத்தி எழுபத்தஞ்சுக்கு வாங்கிட்டு ஐநூறுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான். ஆனாலும் மறக்காம மார்ச் எட்டாம் தேதி கண்டிப்பா கொண்டாடுவோம். நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை நாம தான் பேசி ஆகணும். அப்போ வம்பு பேசுறதாகட்டும், எந்த பெண்ணையாவது இழிவுபடுத்துறதாகட்டும், எனக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் எனக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் you are not an empowered woman, you are just an entitled woman enjoying the benefits given to you by somebody else. When do you become an empowered woman? உங்களால பத்து பேரை எழுப்பி நிறுத்த வைக்க முடியும்னா, நாளைக்கு ஒரு பெரிய பொறுப்புக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய கல்வி கிடைக்காதோன்னு திணறக்கூடிய பத்து பெண் குழந்தைகளுக்கு விரலை கொடுத்து உங்களால தூக்கி வைக்க முடியும்னா, if you can educate a minimum of ten girl children, நீங்க மேல வந்ததுக்கு அப்புறம் then you call yourself an empowered woman because you are empowering India. இந்தியாவை மிகப்பெரிய விஷயத்துல உங்களுக்கு கொண்டு போக முடியும். அடுத்தது, முதல்ல வம்பு பேச மாட்டோம் முடிவு பண்ணிட்டோம், வதந்தி பரப்ப மாட்டோம் முடிவு பண்ணிட்டோம். யாராவது கொண்டு வந்து நம்ம கிட்ட உனக்கு அவங்கள பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்டா உடனடியா சொல்ல வேண்டியது, என்னை பார்த்தா குப்பை தொட்டி மாதிரி இருக்கா அப்படின்னு கேளுங்க. அவங்களுக்கு புரியாது, சொல்லுங்க. கண்ட குப்பையும் கொண்டு வந்து கொட்டுறதுக்கு என் தலையில இங்கே குப்பை கொட்டப்படும் அப்படின்னு எழுதியிருக்கா, I am not going to listen அப்படின்னு சொல்லுங்க. என்ன பண்ணுவாங்கப்பா, மீறி போனா உங்களுக்கு பெரிய ஆட்டிடியூட், உங்களுக்கு நினப்பு அப்படிம்பாங்க. ஆமாம்னு சொல்லிட்டு போங்க. Ah, you have an attitude அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன், yes I do have an attitude because I can afford it. கட்டுப்படி ஆகும் எனக்கு, நான் உன்னை பத்தி வம்பு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. நட்பு இல்லாம போகும், அப்படிப்பட்ட நட்பு தேவையே இல்லை. இந்த முடிவை இப்ப எடுக்கணும் குழந்தைங்க. ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த வயதுல நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு இன்னொரு பெண்ணை பத்தி பேசுறதுக்கு அச்சப்படுவீங்க, கூச்சப்படுவீங்க. அவளுடைய புன்னகைக்கு பின்னால் இருக்கிற வேதனை என்னமோ நான் இன்னும் தெரிஞ்சுக்கலையே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கைத்தட்டல் உன் இனத்துக்கு நீயே கொடுக்கறது, உனக்காக யாரும் கைத்தட்ட வேண்டாம். உன் கைகள் உனக்காக தட்டப்படாமல் கட்டப்பட்டு இருக்கும் வரை உரிமைகள் யாரோ தர வேண்டிய விஷயமாக தோணும். என் உரிமையை நான் உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர it need not be given to me. அப்போ what is independence, what is freedom, what is liberty, you call it by any name. என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரே ஒரு பேர் தான் நான் வைப்பேன். Freedom is called accountability. பொறுப்புன்னு அர்த்தம். நீ சொல்ற வார்த்தைக்கும் நீ சொல்ற செய்யற செயலுக்கும் உன்னுடைய சிந்தனைக்கும் ஏகபோக உரிமை உன்னிடம் உள்ளது. அப்ப இன்னைக்கு வந்து உட்கார்ந்து இந்த முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னுடைய சபையில இங்க வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்க எடுக்க வேண்டிய சைலண்ட் ப்ராமிஸ், உனக்கு நீயே கொடுக்க வேண்டிய சத்திய வாக்குமூலம் என்ன அப்படின்னா, நான் என்னால முடிஞ்ச அளவு முன்னால போவேன், முடியாட்டாலும் முன்னால போறதுக்கு முயற்சிப்பேன், முன்னால வந்த எந்த நபரையும் தரக்குறைவாக நான் ஒரு நாளும் பேச மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு மனதுக்குள்ள எழுதிக்கும். ஒன்றுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய குழந்தை வரலாம், இல்ல ஃபைனல் மார்க் வாங்கக்கூடிய குழந்தை வரலாம், ஓடுற குழந்தை வரலாம், ஆடுற குழந்தை வரலாம், பாடுற குழந்தை வரலாம், என்னவாக இருந்தாலும் இதை மனதுக்குள்ள கொண்டு போ. ஸோ நோ காசிப் ஜோன் அப்படின்னு எழுதி வச்சிடு, உன் பக்கத்துலயே எழுதி வச்சுக்கோ, நோ காசிப் ஜோன். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ஸ்மோக்கிங் இருந்த காலத்துல நான் எழுதுறது உண்டு, நோ ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். என்ன என்ன காரணம் அப்படின்னா, lungs at work, no smoking. நீங்க வந்து புகைப்பிடிச்சிட்டு போகலாம், என்னுடைய நுரையீரல் பாதிக்கப்படும் அப்படின்னு. அதே மாதிரி நோ காசிப் ஜோன் அப்படின்னு போட்டீங்கன்னா, நீங்க வந்து வம்பு பேசிட்டு போகலாம், என்னுடைய மனம் பாதிக்கப்படும், அதனால் நான் அதற்குள் வரமாட்டேன். எடுத்தாச்சு இல்லையா? ரெண்டாவது ஃபோக்கஸ்.
இந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போகும்போது தான்ப்பா எல்லாரும் நம்மளை ஆள முயற்சி செய்வாங்க. நாமளும் யாரையாவது ஆள முயற்சி செய்வோம். நம்மளுடைய பதவியை வச்சு, நம்மளுடைய பொறுப்பை வச்சு, அதுவும் நம்மளை மிஞ்சி யாராவது மேலே வராங்க அப்படின்னா நாலு வார்த்தை அவங்கள நறுக்குன்னு சொல்லி பத்து பேர் முன்னால தலை கவிழ வச்சா நம்ம பெரிய ஆளுன்னு நினைக்கிறோம். கண்டிப்பா இல்லை. அப்போ ஃபோக்கஸை விட்டு வெளியில போகாம நர்சிங்க்கு வந்திருக்கியா, அதை தவிர வேற எதுவும் கிடையாது, அது மட்டும்தான். ஏன்னா கேள்வி நேரத்தில் நீங்க வந்து கேட்பீங்க என்கிட்ட, மேம் நாங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம் மேம், நாங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம் மேம், மொபைல் என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. இல்லை அம்மா, மொபைல் அங்கே வச்சிங்கன்னா அங்கேயே தான் இருக்கும். எழுந்து வந்து உங்களை வாவான்னு கூப்பிடாது. பத்து நிமிஷம் ஃப்ரெண்டு உங்களை கூப்பிடலன்னா பதினோராவது நிமிஷம் நீங்க கூப்பிட்டுருப்பீங்க. அவ்வளவுதான் உங்க மேல உங்களுக்கு கண்ட்ரோல். அதனால தான் சொன்னேன், ஒன்னை ஒன்னை நம்பி உங்ககிட்ட விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னு நான் கேட்டதுக்கு அதுதான் அர்த்தம். அப்போ ஃபோக்கஸ் கிடைக்காம கிடைச்ச கல்வி கையில வந்து சேர்ந்திருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால இந்த காட்சிகள் இல்லாத காரணம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னால கற்பனைக்கும் அப்பாற்பட்ட காரியம். அப்போ பெண்கள் வேலைக்கு வரதும் பெண்கள் படிக்க வரதும் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆடம்பரம் தான். It is just not an ordinary sight, it is still a luxury. இன்னும் ஆடம்பரம் தான். எந்த நேரம் வேணாலும் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், எந்த நேரம் வேணாலும் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன் அப்படிங்கிற கும்பலுக்கு நடுவுல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆண்கள் வந்து அடிமைப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை, அவரவர்களாகவே அடிமைத்தனத்துக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கும். அப்ப கிடைச்ச இதை நான் வாய்ப்பை நான் விட மாட்டேன், அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போக மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கோ. இந்த ஃபோக்கஸ் பத்தி சொல்லும் பொழுது புராணங்கள்ல இருந்து எனக்கு ஒரு கதை, உங்க வயது கூட இருக்காமல் இருக்கும் அர்ஜுனனுக்கு. ஏன்னா அர்ஜுனனுடைய கதையெல்லாம் பார்த்துட்டு வரும்பொழுது கண்டிப்பாக பிதாமகராக இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியருக்கே ஐம்பத்தஞ்சோ அறுபதோ வயசு இருந்தா ஜாஸ்தி. அப்போ ஏன்னா அப்போ பதிமூன்று வயதிலேயே திருமணம் வந்துடும், பால்ய விவாகம் ரொம்ப சாதாரணமான விஷயம். பன்னெண்டு வயதிலேயே திருமணம் ஆயிடுது, ஒரு பெண் பூப்பெய்து அடன் மெச்சூரிட்டி வந்தாச்சு அப்படின்னு தெரியும் பொழுது பெரியவளான குழந்தைய பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் அந்த பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தை பதினாலு வயசுல ஒரு குழந்தைய பெற்றுடுவா அப்படின்னா அந்த குழந்தைக்கும் அவளுடைய மகளுக்கும் பதினைந்து வயசு தான் வித்தியாசம் இருக்கும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக பதினான்கு வயது கூட இருந்திருக்காது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும். இந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் வந்து நிற்கும் பொழுது துரோணாச்சாரியார் அவர்களுக்குன்னு வைக்கக்கூடியது பல இடங்களில் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்காக அதை பொருத்தி பொருத்தி பார்க்கணும். எனக்கு இந்த கதை தெரியும் மேடம் அப்படின்னு சொல்றது வேற, எனக்கு இந்த கதை புரியும் மேடம் அப்படின்னு சொல்றது வேற. கண்ணால பார்த்தா தெரியும், ஆனா மனதால பார்த்தா மட்டும்தான் புரியும்.